நடிகர் விஜயின் அரசியல் கட்சியின் பெயர் என்ன மற்றும் அதை அவர் எப்போது அறிவிக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. நடிகர் vijay அரசியலுக்கு இதோ வருகிறார், அதோ வருகிறார் என சொல்லப்பட்ட நிலையில் அவர் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய கட்சியை வைத்து ஆழம் பார்த்தார். பெரும்பாலான இடங்களில் vijay மக்கள் இயக்கத்தினர் வென்றனர். அவர்களுடன் குரூப் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் விஜயின் அரசியல் ஆர்வம் என்பது அதிகரித்துவிட்டது. அதன் அச்சாரமாகத்தான் அம்பேத்கர் சிலைக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி தனது நிர்வாகிகளை மாலை அணிவித்து மரியாதை செய்ய சொன்னார். 10, 12ஆம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்றவர்களுக்கு vijay பாராட்டு சான்றிதழ் வழங்கியதுடன் இரவு நேர பாடசாலை, மருத்துவ முகாம்கள், மிக்ஜாம் புயல் நிவாரணம் என தனது நிர்வாகிகளை vijay எப்போதும் பரபரப்பிலேயே வைத்திருந்தார். அந்த வகையில் அண்மையில் பனையூரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. அதன்படி vijay மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் டெல்லி செல்ல உள்ளார் என தெரிகிறது. அவருடன் 25க்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகளும் செல்கிறார்களாம். நடிகர் vijay தொடங்கும் கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என இருக்கலாம் என தெரிகிறது. பிப்ரவரி முதல் வாரமே கட்சியின் பெயர், கொடி உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகக்கூடும். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் vijay கட்சி போட்டியிடும் என தெரிகிறது. இவர் தனித்து போட்டியிடுவாரா இல்லை கூட்டணி அமைப்பாரா என்பது போக போகத்தான் தெரியும். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய போது கூட காசுக்காக ஓட்டுகளை விற்க வேண்டாம் என vijay கேட்டுக்கொண்டிருந்தார். விஜயின் கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன என்பது குறித்தும் கட்சி ஆரம்பித்தவுடன் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. இவர் அரசியலில் நிலைத்து நிற்பாரா இல்லை ஓரிரு தொகுதிகளில் ஜெயித்துவிட்டு பின்னர் காணாமல் போவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.